ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் இன்றைக்கி காலையிலேயே எழுந்து prasadham பண்ணி சாமி கும்பிட்ருப்பீங்க. எங்கள் வீட்லேயும் சாமி கும்பிட்டாச்சு. நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் மெதுவடை, கொண்டக்கடலை வச்சு சுண்டல், கொஞ்சம் கொழுக்கட்டை செய்யலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த உளுத்தம்பருப்பு ஊற வச்சு கொஞ்சம் இஞ்சி கல்லுப்பு போட்டு நல்லா மிக்சிலேயே அரைச்சிக்கிட்டேன். இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சதுனால நல்லா இந்த மாதிரி மாவு நல்லா பொது பொதுன்னு வரணும்னு சொல்லிட்டு இந்த விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து வடை புசு புசுன்னு வராது. அதனால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா மாவு பாருங்கள் பொது பொதுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டு கலந்துட்டு நம்ம வடைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. கூடவே இன்றைக்கி டிஃபனுக்கு வெண்பொங்கல், தேங்காய் சட்னி ரெடி பண்ணணும். ஸோ எல்லாமே பேரலாக ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு அடுப்பில். ஸோ கூடவே நம்ம வந்து சுண்டலும் ஊற வச்சு வேக வச்சாச்சு. அதையும் தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டு அதையும் தாளிச்சாச்சு. பாருங்கள், சுண்டலும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாமிக்கு படைக்கணுங்கிறதுனால நாங்கள் எதையுமே டேஸ்ட் பண்ணல இன்னும். நான் வேக வைக்கும்போதே சுண்டல் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அவ்வளோதான், சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. கூடவே டிஃபனுக்கு வெண்பொங்கலும் நான் இன்றைக்கி வந்து வெண்பொங்கல் எப்படி செஞ்சேன்னா, பச்சரிசியில் குருணை அரிசி இருக்கும் இல்லையா, அது வாங்கிட்டு வந்து செஞ்சேன். சூப்பராக இருந்தது வெண்பொங்கல். நம்ம வந்து பொங்கலுக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நெய் உப்பும் போட்டு நல்லா வேக வச்சுட்டேன் அரிசியை. ஸோ இப்போ நம்ம தாளித்து கொட்டுவோம் இல்லையா, அதில் வந்து கருவேப்பிலை, முந்திரி, மிளகு, ஜீரகம்லாம் போட்டு தாளித்து நெய்யில் தாளித்து கொட்டியாச்சு. வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு டிஃபனுக்கு. கூடவே வந்து நம்ம தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், அருமையாக வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது தேங்காய் சட்னி. தேங்காய் உடைச்சி அதுக்கும் வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணியாச்சு. அடுத்து எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஸோ நம்ம வடையை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வடையை ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நம்ம மிக்சியில் யூஸ்வலாக நான் அரைச்சேன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஓட்டை போடுற அளவுக்கு வராது, ரொம்ப டைட்டாக இருக்கும். கிரைண்டரில் அரைச்சோம் அப்படின்னா நல்லா மாவு பொது பொதுன்னு வரும். அதுக்காக தான் நான் மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் அதை வந்து நல்லா அந்த விஸ்கு வச்சு இல்லை கையாலேயே கூட நல்லா வந்து ஒரே சைடு ரொட்டேட் பண்ணி நல்லா மாவு அடித்து எடுத்துக்கணும். பாருங்கள், நல்ல வடை வந்து சூப்பராக புசு புசுன்னு வந்துடும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா.
நான் பெரிய கடாய் வச்சு 2 எடை செல்ல போட்டு எடுத்துட்டேன். ஏன்னா வந்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்ருக்கணும், அதனால் பெரிய வடை சட்டி வச்சுட்டேன். வடையும் ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. நீங்கள் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பச்சரிசி மாவு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு அதுலேயே உப்பும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா தண்ணி கொதித்ததையும் மாவு கொட்டி கிளறி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து பூர்ணம் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எள்ளு பூர்ணம் தான் செய்கிறேன். எள்ளை தனியாக வறுத்து எடுத்தாச்சு, கொஞ்சம் வேர்க்கடலையும் வறுத்து எடுத்தாச்சு. ஒரு 2 ஏலக்காய் போட்டு வெல்லம் பொடி பண்ணி போட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சிலர் தேங்காய் பூர்ணமும் பண்ணுவாங்க, பட் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம எள்ளு பூர்ணம். இது கொஞ்சம் மாவு மாதிரி தான் இருக்கும், நடுவில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் பவுடர் மாதிரி தான் வைப்போம். நல்ல ஒரு வாழலை எடுத்து இந்த மாதிரி நம்ம அரிசி மாவு கிளறி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி வச்சு ஒட்டிட்டிங்கன்னா சூப்பராக ஒட்டி வந்துடும். நீங்கள் வாழலை இல்லை பிளாஸ்டிக் கவர், இந்த பால் கவர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அதில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்தாச்சு. விநாயகர் சதுர்த்தி சாமி கும்பிட்டாச்சு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.